இஸ்ரேலின் தவறுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்பட்டு விட்டது. மீண்டும் சீண்ட வேண்டாம் என ஈரான் எச்சரிக்கை. இஸ்ரேல் பதிலடி நடத்த முயன்றால் அதற்கு துணை நிற்கப் போவதில்லை என கைவிரித்த அமெரிக்கா. இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தால் இஸ்ரேலின் எல்லையில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் எச்சரித்துள்ளது. மேலும் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளை ஆதரிக்க வேண்டாம் என அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. டமாஸ்கஸ் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியது ஈரான். இதுகுறித்து ஈரான் அரசு தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த இராணுவ படைத்தலைவர் மேஜர் ஜெனரல் முகமது பாகேரி, ஈரான் மீது பதில் தாக்குதலை நடத்த இஸ்ரேல் முயற்சி செய்தால் தற்போது நடத்தப்பட்ட தாக்குதலை விட கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரித்தார். இஸ்லாமிய புரட்சிகர இராணுவத்தின் தளபதி ஹுசைன் சலாமி மற்றும் தெஹ்ரானின் குடிமக்கள் மீதான எந்தவொரு இஸ்ரேலிய தாக்குதலுக்கும் பதிலடி கொடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார். ஈரானின் தாக்குதல் குறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிடம் முறையிட்டுள்ளது இஸ்ரேல். இதுகுறித்து விவாதிக்க ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூடுவதாக அறிவித்துள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேலின் பதில் தாக்குதலில் அமெரிக்கா பங்கேற்காது என சிஎன்என் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் தொலைபேசியில் பேசிய ஜோ பைடன், இஸ்ரேலின் எதிர் தாக்குதலை அமெரிக்கா எதிர்ப்பதாகவும் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் பதிலடி கொடுக்க முற்பட்டால் அமெரிக்கா அதில் பங்கேற்காது எனவும் திட்டவட்டமாக ஜோ பைடன் தெரிவித்துள்ளதாக சிஎன்என் மற்றும் ஆக்சியோஸ் செய்தி வெளியிட்டுள்ளது.